கேட்கலாம். முருகன் வணக்கம். குப்பநத்தம் அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்கக்கூடிய சூழலில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த குப்பநத்தம் அணையின் மூலம் செங்கம், கலசப்பாக்கம், போலூர் மற்றும் திருவண்ணாமலை வட்டங்களில் உள்ள நாற்பத்தி ஏழு ஏரிகளில் வாயிலாக சுமார் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஏக்கர் நிலங்கள் பயன்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவு ஐம்பத்தி ஒன்பது அடியிலிருந்து தற்போது ஐம்பத்தி நான்கு அடியை தாண்டியதாலும் அணைக்கு நீர்வரத்து நாற்பத்தி எட்டு கனஅடியாக உள்ளதாலும் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி நான்கு அடியை உயரும் போது அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படும் என்ற விதிகளின்படி உபரி நீர் தற்போது நூறு கன அடியாக வெளியேற்றப்பட்டு வருவதாக நீர்வளத்துறை மூலம் அறிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் படிப்படியாக வெளியேற்றப்படும் உபரி நீர் அதிகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குப்பநத்தம் அணையின் உபரி நீர் செல்லும் செய்யாற்றின் கரையோர கிராமங்களான தொட்டிமடுவு, குப்பநத்தம், பரமனந்தல், வளையாம்பட்டு, செங்கம் மற்றும் தீத்தாண்டப்பட்டு ஆகிய கிராமங்களின் ஆற்றின் இருபுறம் உள்ள தாழ்வான பகுதியில் வசிப்பவர்களுக்கு முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக துறை சார்ந்த அதிகாரிகளால் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.